ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மன்னிப்பது பெரும் தன்மை. கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கொலோசேயர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சரிதா தேவி தனக்கு கிடைத்த வெண்கலப் பதக்கத்தை வாங்க மறுத்து பரிசு வழங்கும் இடத்தில் அதை விட்டு சென்ற பின்பு பரிசளிப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் பதக்கத்தை எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் சரிதா மறுத்துவிட்டார். நடந்த விரும்பத்தகாத சம்பவங்கள் அனைத்தும் சரிதா மற்றும் அவளது குழுவினர் அனைவரும் திட்டமிட்டு நடத்திய நாடகம் என்று போட்டிகளின் மேற்பார்வையாளர் குற்றம் சாட்டினார். உடனே இந்திய குழுவின் தலைவர் அந்த குற்றச்சாட்டை மறுத்து, இது சரிதா தேவியின் தனிப்பட்ட கோபத்தின் அவசர முடிவு, இதற்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என்று கூறினார். சரிதாவின் கணவரும் அந்த நேரத்தில் கோபமடைந்து நடுவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டினார். பின்னர் அந்த பதக்கத்தை ஒருங்கிணைப்பாளர்கள் எடுத்துக்கொண்டு சரிதா மீது நடவடிக்கை எடுக்கும்படி முழு சம்பவத்தை குறித்தும் ஆசியா ஒலிம்பிக் குழுவிற்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தனர். இந்த சம்பவம் நடந்து இரண்டு நாள் சென்று தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தவறிய குற்றத்திற்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்பதாக பகிரங்கமாக அறிவித்தார். நடந்தவற்றிற்காக வருந்தி மன்னிப்பு கேட்கிறேன், வருங்காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் ஒருபோதும் நடைபெறாது என்று ஆசிய ஒலிம்பிக் குழுவிற்கு கடிதம் எழுதி அனுப்பினார். இந்திய குத்துச்சண்டை தலைவரும் சரிதாவின் மன்னிப்பு கடிதத்தை ஏற்று ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் பொழுது தயவாக நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். ஆசியா ஒலிம்பிக் குழு கூட்டம் நடைபெற்ற பொழுது சரிதா தேவி அதில் கலந்து கொண்டு குழு அங்கத்தினர் அனைவரிடமும் நடந்த சம்பவம் அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்டார். அந்த குழுவும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை விளக்கிக் கொண்டு அவளை மன்னித்து வெண்கல பதக்கத்தை அவருக்கு திரும்பி கொடுத்தனர். கோபத்தில் தவறு செய்வது இயற்கையாகவே நம் எல்லோரிடமும் காணப்படும் ஒரு தவறான பழக்கமாக இருக்கின்றது. தவறு செய்தபின் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பவர்கள் வெகு சிலரே. சிலர் பின் விளைவுகளை மனதில் கொண்டாவது மன்னிப்பு கேட்பார்கள். சிலர் அதையும் செய்வதில்லை. மன்னிப்பு என்று கேட்கும் பொழுது மன்னிப்பது மன்னிப்பவர்களின் பெருந்தன்மையை காட்டுகிறது. மன்னிப்பு கேட்பதும் மன்னிப்பு கொடுப்பதும் கிறிஸ்தவ அகராதியில் மிக முக்கியமான வார்த்தைகள். அது இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்க்கை சக்கரம் சுழலாது, பரலோகம் செல்லவும் முடியாது. இவற்றிற்கு நீங்கள் கொடுக்கும் முக்கியத்துவம் என்ன? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.